பார்த்தா இங்கே குளிக்கிறது ஏரியில், அப்படியே இங்கே பார்த்தோன்னா பன்னிக்கறி சாப்பிட்றது வேற லெவலில் இருக்குது. பசங்களோட அப்படியே பசங்களெல்லாம் உட்கார சமமான ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படி சாப்பிட ஆரம்பித்தோம். சேலஞ்சுனா இவத்தில் ஆழமாக இருக்குது. அந்த இடத்துல போய் மண் அள்ளிட்டே வந்து வெளியே காமிக்கிறான்.
யாரு கீழே விழுந்து
ஓம் நமோ நாராயணாய.
அது இப்படின்னா உள்ள பாருங்க.
வருவாரா வரமாட்டாரா?
இப்படி இப்படி கும்பிட்டு போறாப்ல.
ஏய், எடுத்துட்டு வந்துட்டாரு.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா பன்னிக்கறி அதை தான் இங்கே வாங்க வந்திருக்கோம். பன்னிக்கறி பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குளிக்கிறதுக்காக ஏரியில் போய் குளிக்க போகிறோம். பன்னிக்கறி கடையில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடை, எப்பயும் வர ரெகுலர் கடை. இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா மூலப்பாதை. இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி கடை 3 கடை இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் வாங்குற ஃபஸ்ட்டு கடை. ஆ இட்லியா?
ஒரு ஆள் 10 இட்லி அடிப்போம்னா பத்தாதுண்ணா.
பன்னிக்கறி கிரேவி இதை பார்த்தீங்கன்னா
இப்படி வராது இல்ல. குடல் வேற ஜவ்வு வேற. இவ்வளோ 150 ரூபாய்க்காண்ணா?
இது என்ன ஒரு 50 கிராம் கூட வராது.
ஏ இல்ல, அது கறி கம்மியாக தான் வரும். ஆனா வெயிட் வந்துடும் பன்னிக்கறி. ஆமா உண்மையா தான்.
இருந்தாலும் நம்ம பசங்க சேர்த்து தான் போடுவேன்.
சரி சரி
ஒரு கிலோ
இப்போ நான் 450 தாங்கண்ணே போடுறேன்.
ஒரு கிலோ.
ஏறிடுச்சுண்ணா ரேட்டு.
இன்னும் எல்லா பக்கம் 500 ரூபா பண்ணிட்டாங்கண்ணே.
அப்படியா? நான் வாங்குறப்ப 350 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆமா அந்த டைம்
அது இப்போ 4 மாசம் முன்னாடியா?
இல்ல
அது வேற, நீ குடல் வேற, இது வேற.
இல்ல எனக்கு
நல்லா இருக்குதா?
குடல் கிடையாது அது.
அது குடல் கிடையாது.
வேணாம் வேணாம், பரவாயில்ல.
இந்தாங்கண்ணே, இது குடல் கிடையாது.
சாப்பிடு. இப்போ என்னன்னா பார்சல் வாங்கியாச்சு.
ரெண்டு சேர்த்து தான் போடுறேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இட்லி வாங்க போகிறோம்.
ஏன்னா இது
என்ன
நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பள்ளிக்கறி இப்போ வாங்கிட்டு இப்போ போயிட்டு இருக்கோம் அந்த ஆற்றுக்கு. அதாவது அந்த ஆறு வந்து ஆறு கிடையாது, அது ஒரு ஏரி. நம்ம அங்கே போயிட்டு ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த அந்த இடம் மட்டும் பாருங்களேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வீடியோ போகிறோம் அந்த இடத்துக்கு போய் அந்த இடம் மட்டும் பாருங்க எப்படி சூப்பராக இருக்குதுன்னு. குளிக்கிறது தான் பாருங்க. நம்ம நண்பர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, கூட நாங்கள் டீப்பு கொண்டு வதை பார்த்து அவன் சிரிச்சான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு பாருங்க நடு ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டாரு. ஆள் கையில் கறியோட நடந்து போயிட்டு அப்படியே ஃபோன் பேசிகிட்டு இருக்கான் பாருங்க. என்ன நிலமைன்னு மட்டும்.
கயிறு போடணும்.
ஏண்டா வர்றியா? எந்த ஊருப்பா?
எங்க தாத்தா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஏரிக்கு போகலான்னு சொல்லி வந்துகிட்டு இருக்கோம். அங்கே வந்து பாருங்களேன் எப்படி விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. இப்போ வந்து வாய்க்கா தண்ணி வந்துருக்குது இந்த சைடு. மேட்டூர் அணையிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் இதுதான். அங்கே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அங்கே பாருங்களேன் அந்த இது மிஷினை வச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கிருந்து பார்த்தா கூட அந்த பூலாம்பட்டி மலை தெரியுது பாருங்களேன், பாலை மலை. அப்படியே அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ஸ்பாட் வந்தாச்சு. நாங்கள் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு.
பாருங்க, அதான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதான் நாங்கள் இன்னைக்கு வந்த இடம். வந்து பாருங்க, டெம்போ கழுவுறது இந்த மாதிரி. இந்த பக்கம் சைடில் பாருங்க, இந்த பக்கமெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்னதுன்னு சொன்னால் பயிர் நட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நம்ம போக வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் இந்த அங்கே ஒருத்தவங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் தான் நம்ம போக வேண்டிய இடம். அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் கோயிலில் சமைச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. ஃபங்க்ஷன் இது, அதாவது எப்படி சொல்ல, சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இது பண்ணுவாங்க மாதிரி இருக்குது. அதனால பாருங்க, சின்ன பசங்களாம் விளாண்டுட்டு இருக்கானுங்க.
மீன் தான் நிறைய இருக்குது, ஆனா ஒண்ணு கூட மாட்ட மாட்டேங்குது.
என்னடா
மீன் புடிச்சிட்டாங்க.
பார்த்தா நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம ஏரி இதுதான். ரொம்ப பெரிய ஏரி கிடையாது, நார்மலான ஏரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வாய்க்காலில் மேட்டூரில் வாய்க்கால் தண்ணி திறந்தால் மட்டும்தான் அந்த ஏரி தண்ணி இருக்கும். இங்கே குளிக்கிறதுக்காக நம்ம பசங்கள்லாம் வந்தாச்சு. போயிட்டு ட்ரெஸ்ஸை போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட குளிக்க வேற லெவலில் இருக்கும். என்னன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த சைடு கரைக்கெல்லாம் போவோம், அந்தளவுக்கு வேற லெவலில் இருக்கும். பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி குளிக்க போனேன். சூப்பர்.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நிறைய பணக்காரங்களாம் வந்து காசு கொடுத்து இந்த மீன் கடிக்கிறது வந்து ஒரு இதாக வச்சிருக்காங்க. நம்ம வந்து நேச்சுரலாவே இப்படி இங்க வந்து இருந்தோம்னா மீன் கடிச்சிட்டு அப்படியே கூச்சமா இருக்கும்.
இங்கே நேச்சராகவே ஏரியில் அப்படி காலை வச்சாவே போதுங்கிறியா,
அதுக்கப்புறம் இப்படி போயிட்டோம்னா சுகமா இருக்கும், சுகமா இருக்கும்.
நம்ம பையன் பார்த்தீங்கன்னா பெல்ட் அடிக்கிறான். நம்ம ஆட்ரா பார்க்கலாம். ஏய் வேற லெவல்ரா சருவில், ஒன் சைடா போட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி ப்ளஸ் இங்கே சாப்பிட்டுட்டே பசங்க அப்படியே குளிக்கிறது வேற லெவலில் இருக்கு.
எங்க போய்
நான் கத்து சாப்பிட்டா இங்கே குளிக்கிறது ஏரியில அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி சாப்பிட்றது வேற லெவலில் இருக்கு பசங்களோட. வேற லெவலுங்க.
போதும்
வேற எடுத்து சாப்பிட்ற வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா சட்டையோட நான் குளிச்சுட்டேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்கடா சட்டை.
ஹாட்டா செம்மையா இருக்குது.
ம்
பன்றிக்கறி இட்லி ரெண்டுமே சாஃப்டா இருக்குது.
உறவுல வரைக்கும் சோத்தை போட்டு வந்து அங்கிருந்து கூட்டிட்டு வந்து உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இட்லி ப்ளஸ் பன்னிக்கறி அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கும் இந்த ஏரியில் குளிக்கிறதுக்கும் இதுவும் சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்குது.
ஆமா, பன்றி கறினாலே கூலிங் தான், உடம்புக்கு சரியான கூலிங் தரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இட்லி நம்ம தூக்கி போடுறோம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் கீழே விழுந்து.
உன்னை இட்லிக்கு முன்னாடி ஒன்றை தூக்கி போடுறான். பசங்களெல்லாம் உட்கார சமமான ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படி சாப்பிட ஆரம்பித்தோம். வெயில் பார்த்தீங்கன்னா மட்டை பட்டையை கிளப்புது. மட்டையா பட்டையா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒருத்தன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட மாட்டேனா, நான் மீனுங்களுக்கு தான் தியானம் பண்ணுவேன்னு சொல்லி, அதாவது தானம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்கே பாருங்க, அவன் பாருங்க தானம் பண்ணி இது மீனுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
எடுக்கான்ற ஒரு பீஸ. சரி பைத்தியம், அமைதியாடுறா.
அங்கே பாரு எத்த தூரம்
கத்துறவங்க அப்படி விடுவாங்க. வந்துட்டான் பாரு, உங்க பாரு, ஒரு பீஸை தூக்கி போட்டாலே போதும் வந்துடுறானுங்க கரெக்டா.
வீடியோ. ஓகேங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குளிக்கிறப்ப வீடியோ எடுத்துக்கலாம்.
என்ன குழம்பு இட்லியா?
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒரு இட்லியை எடுத்துகிட்டு வந்து இருறா நான் போட்டு பார்க்குறேன்.
இப்படி திருப்பி போட்டோமா?
இந்த அரை இட்லி எடுத்துகிட்டு வந்து போட்டு பார்க்கலாம். மீன் வந்து சாப்பிட நிறையா மீன் வருதாம்மா, அதனால் போட்டு பார்க்கலாம். அந்த இடத்துல போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இப்படி வந்து சாப்பிட்டு போகுதுன்னு.
சண்டை போட்டுக்கிறாங்க மீன் நண்பர்கள்லாம், சண்டை போட்டுக்கிறாங்க.
ஜூம் பண்ணி காமி.
எல்லாத்தையும் கிளச்சி விட்டா குதிச்சு.
அது பாரு எப்படி சாப்பிடுது.
இது என்ன பண்ணுன்னு பாக்கலாம்.
அதை உண்ண இங்க
அவன் பாரு எத்தனை மீன் எல்லாத்தையும் துரத்திட்டாடா. இப்போ பாரு எல்லா மீனும் ஒன்றை பிடிச்சி கடிக்க போகுது. அங்க பாரு போற வர
ஏ இட்லி பாரு, என்ன வருதுன்னு பாப்போமா?
இரு இரு வருதா பாக்கலாம்.
மீன் உடம்பெல்லாம் உள்ள போகுதுடா. பேண்ட் போட்டு
அவன் பாரு எத்தனை மீன் கொண்ட சுத்திக்கிட்டு.
அண்ணா இங்க வந்து பாருண்ணா.
அவன் பாரு, ஜஸ்ட் மிஸ்.
அவன் பாரு
பாரு எப்படி அடிபடுது பாரு.
போ போ குதி, செல்லோட குதி.
சாம்புங்கடா.
ஆனா இங்க வந்து காலை வச்சு பாருண்ணா.
சாம்பல மேல இங்க பாருண்ணா, அது வளர்ப்ப மீன் அப்படிதான் பாஸ் இருக்கும்.
இங்க பாரு எத்தனை மீன். இங்க பாத்தீங்களா மக்களே எத்தனை மீன் இருக்குன்னு.
கை காலு எல்லா பக்கமும் வருது எனக்கு.
அங்க பாரு இப்ப மறுபடியும் பாடுறவன் பக்கத்துலயே அவன் தொண்டை மேல வந்து கடிக்க போகுது.
நான் கூச்சமா இருக்குண்ணா. குதி பிரஸ்.
போனை வச்சுட்டு குதி, நீ பாட்டு குதிச்சிடாத.
அங்க பாருங்க.
போனா உள்ள போட்டு என்ன ஆட்டா இருக்குது.
இங்க பாரு என் காலை எப்படி கடிக்குது பாரு. இங்க பாரு, இங்க பாரு எப்படி கடிக்குது.
ஏ அறைய போறாடே அது அங்க போடாதடா அங்க வீடியோக்கு.
இவன் காலை பாருண்ணா, எவ்வளவு பெரிய மீன் கடிச்சிட்டு இருக்குது.
இங்க பாருண்ணா,
பெரிய அங்க போட்டா பெருசா வரும். அங்க பாரு. ஐயோ என்னடா இவ்வளவு பெருசு இருக்குது.
இங்க பாரு எவ்வளவு பெருசு இருக்குது.
பாத்தீங்கன்னா எத்தனை மீன் தான் மீன் இட்லி போடுறது எத்தனை சாப்பிட்டு போகுதுங்க.
இங்க பெரிய மீன். ஆமா, இங்க போனா பெருசா கொஞ்சம் பயமா இருக்கு, பயமா இருக்குண்ணா.
இங்க பாருண்ணா.
இங்க பாருங்க மீனை.
இப்ப பாரு என் காலை எப்படி கடிக்கும் பாரு.
நான் தண்ணிக்குள்ள விட்டு நான் பக்கத்துல தானே வருது.
காலை எப்படி கடிக்குது பாருண்ணா.
அதெல்லாம் தண்ணியே படலைன்னா மேல.
பாருங்க மீன் செல்ல வைக்கிற எத்தனை மீன் வந்துட்டு வந்துட்டு போகுதுங்க.
நான் மீனோட சேர்ந்து பெரிய மீன் பருமா இப்ப.
கையிலேயே பிடிக்கலாம் மாட்டேங்கிறாடே.
Direct landing. அடுத்ததாக எங்க ஊரின் சிங்கம், யூடியூபின் திலகம் குதித்து விட்டார். கேமராமேன் சந்தோஷம் தான் வீடியோல வந்துட்டு.
கேமராமேன் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஃபோக்கஸ், ஜல்தி ஜல்தி. குடிச்சதெல்லாம் எடுத்தாச்சு.
ஏய் வேணும். நம்மால் குதிச்சாலும் டைரக்ட் லேண்டிங் தான் கீழே வரைக்கும். பெல்ட் அடிக்கிற
ஐயோ
இல்ல இல்ல டைரக்டா தான் போச்சு. ஓரளவுக்கு தான் ஒன்று சீரா போயிடுச்சு.
பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா துரத்தல் விளையாட்டு விளையாட போறோம். யாருன்னா அதை எப்படி விளையாடுறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம கேமராமேன் சொல்லுவாங்க.
அது எப்படின்னா ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மட்டும் அவுட்டு. அந்த ஒரு ஆள் வந்து அங்கே போயிட்டு அந்த வண்டிக்கிட்ட அந்த வண்டியை தொட்டு ஒரு 10 எண்ணிட்டு வரத்துக்குள்ள நாங்கள் இந்த சைடு குதிச்சு ஓடிடுவோம்.
வேற யாரும் இல்ல, அவுட்டு.
குதிச்சு ஓடினதுக்கு அப்புறம் பார்த்தா
இவரு தான் அவுட்டு.
யாரு?
நம்மளால அந்த வண்டி தொட்டதுக்கு அப்புறம் ஓடியாருவான்.
சரிடா இருக்கிறேன்டா, குறமே நினைக்கிறியா?
அப்போ பார்த்தீங்கன்னா அதில் யார் ஃபர்ஸ்ட்டு தொடுறாங்களோ அவன் தான் ஃபர்ஸ்ட் அவுட்டு.
உன்னையவே நான் பிடிக்கிறேன்.
இப்போ யார் அவுட்டுனுங்கிறீங்க?
இப்போ அந்த வெற்றிவேலுங்கிறவன் தான் அவுட்டு. அவன் தான் அவுட்டு.
இப்போ அவனை போய் என்ன சொல்லுங்க?
டேய் போடா. இவன் போய் அந்த வண்டி தொட்டு
இப்போ என்ன போறேன்?
10 எண்றதுக்குள்ள நாங்கள் எட்டி குதிச்சு ஓடி.
இருக்காரு பாருங்க,
10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
ரெடி ஆயிட்டாங்க. கேமராமேன் குதிச்சிட்டாரு, எல்லாம் குதிச்சிட்டாங்க. பாருங்க, எல்லாம் குதிச்சு ஓடுறாங்க. அடுத்து வெற்றி குதிக்க போறாரு, குதிச்சிட்டாரு. துரத்து பிடிப்பாங்களா?
சபரி போடுறா, பிடிச்சிடலாம்.
யாரை ஃபர்ஸ்ட் பிடிப்பாங்கன்னு பார்க்கலாம். வெற்றி கேமராமேனை நோக்கி போயிட்டு கொண்டே இருக்கிறான். போயிட்டான், பிடிச்சிருவானா? இல்லை, அவர் ஃபாஸ்ட்டாக போறாரு. நின்றுட்டான் நின்றுட்டான்.
Game over.
Game over. இங்கே இவர் விக்கி ப்ரோ இருக்காரு. அங்கே கேமராமேன் தலைவில் சபரி ப்ரோ அங்கே இருக்காரு.
சபரி மேல ஏறதுக்கு அங்க போயிட்டேன்.
அருளான இங்கே இருக்காரு, இங்கே தான் இருக்காரு.
ரொம்ப நேரம் அடிக்க முடியாது சொல்லி மேல ஏறதுக்கு அங்க போயிட்டேன்.
8 பேர் துரத்தலாட்டு. நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. சின்ன வயசில் பசங்களோட போய் ஏரியில் குளத்தில் ஒரு 5 பேர் சேர்ந்து போயிட்டு இப்படி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
கௌதம் என்ன எடுத்துறாங்க.
நினைவு இருந்தால் அப்படியே ஒரு லைக் போட்டு விட்ருங்க பாய்ஸ். அங்கே முழுகிற மாதிரி ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. என்ன ஆச்சுன்னு தெரில, ஆளை காணோம். தலை மட்டும்தான் மேலே இருக்குது.
அவுட் ஆயிட்டேன்.
பேக் நீச்சல் அடிக்கிறாரு.
கமெண்ட் கொடுத்துட்டு
சபரி ப்ரோ வந்துட்டாரு.
எதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் அவுட்டு. நீ தான் வந்து, நீ வேற அவுட்டுன்ற. ஆமா, நான் வரேன்னா நீ வந்து
ஒன்றும் முடியல துரத்துறதுனால. வெற்றிங்கிறவன் நாக்கு தள்ளிடுச்சாட்டு இருக்குது. வேகமாக வரான்.
முடியல பரவாயில்ல.
முடிஞ்சா தொட்டு போடுறான்னு இவரும் வேகத்தை காட்டுறாரு.
சிகரெட் அடிக்க விடலான்னு இருக்கேன்.
எங்க விக்கி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா அவரு நான்லாம் வரமாட்டேன்டா தம்பி, என்னெல்லாம் பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பார்த்து திரும்பிட்டு இருக்காரு.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்று
விக்கி அண்ணா கை தூக்கணும். பாருங்க உங்களோட ஃபேவரட் விக்கி ப்ரோவை.
சிகரெட்டுக்கு 70 ரூபா ஒரு பிராஷ். நீ தான் கொடுத்தா கொடுத்தா
விளையாட்டு விளையாடுறதுக்கு இதெல்லாம் 90 கிட்ஸோட விளையாட்டு. இப்போல்லாம் இது விளையாடுறாங்களான்னு என்னன்னு தெரியல. ஆனால் வேற லெவலில் ஒரு அல்டிமேட்டான ஒரு விளையாட்டுங்க இது.
வெற்றி ஓடு.
அது இது மேக்ஸிமம் அந்த ஏரியில தாங்க இந்த மாதிரி விளையாட்டு பயங்கர ஏரி வாய்க்கால்ல விளையாடுவாங்க. நாங்கள் பார்த்தா பொதுவாக ஏரியில் செம்மையாக விளையாடுவோம். போடா பண்ணி
விளையாட்டு விளையாடுறது மூலமா பிரீத் கண்ட்ரோல் சரியா கரெக்ட் கண்ட்ரோல் ஆகுங்க. பிரீத்னா மூச்சுடா. இவர் வந்து படிக்கிறாரு, மைக்ரோ பயாலஜி படிக்கிறாரு.
யாருப்பா
படிப்பின் மிகப்பெரிய இது.
ஃபர்ஸ்ட் இயர் வெற்றி. பிரீத் தான் என்னன்னு கேக்குறாப்ல.
எங்க வெற்றி மூஞ்ச காட்டுங்க. யார் வெற்றி இவரா? எங்க மூஞ்ச காட்ட மாட்டேங்கிறாரு.
மூஞ்சி கொஞ்சம் பள பளன்னு இருக்கிறதுனால காமிக்க
உங்க ஃபேவரட் விக்கி ப்ரோ, நான் தண்ணி விட்டு மேலே வரமாட்டேன்டா, எனக்கு மூச்சு வாங்குறதுனே கிடையாது அப்படிங்கிறாரு.
அதெல்லாம் விளையாட்டு இல்ல.
அவர் உண்மையான டேலண்டான ஆள் தான். எவ்வளோ நேரமாக தண்ணிக்குள்ளே இருக்கிறாரு, பார்த்துக்காங்க. அவர் உங்கள் ஃபேவரட் விக்கி.
ஃபேவரட் விக்கி.
கமெண்டில் விக்கி பிடிச்சிங்க விக்கின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க காய்ஸ்.
எப்படி
அவ்வளோதான்.
இழுத்தோன்னு மூச்சே வாங்காது நமக்கு, நம்ம அடிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏரியில் ஒரு சேலஞ்ச். என்ன சேலஞ்சுனா, இவத்தில் ஆழமாக இருக்கு, அந்த இடத்துல போய் மண் அள்ளிட்டே வந்து வெளியே காமிக்கிறான்.
யாரு கீழே விழுது?
ஆழம் எவ்வளோனா ஒரு 20 அடி இருக்கும் கண்டிப்பா.
20 அடி இருக்கும். இப்போ கீழே போய் மண் எடுத்து மண்ணோ கல்லை எடுத்துட்டு வரணும்.
ரெண்டாவது இல்ல நீ நல்லா
டேய் இங்க பாரு, அதே மாதிரி இங்க சைட்ல வந்துட்டு இதை கல்லை சுரண்டிட்டு வந்துட்டு எடுத்து காமிக்க கூடாது. அந்த இடத்துல முழுங்கி ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
சொருள் அடிச்சுக்கலாமா? சொருள் அடி.
சொருவெல்லாம் அடிக்கூடாது, செத்து போயிடும். அனாமத்தா நம்மளா போயிட்டு அப்படி வந்து இப்போ நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
என்ன போ.
அவர் ட்ரை பண்ணுறாரு பாருங்க.
ஓகே எங்க எங்க
மண் எடுத்துட்டு வருவாரா வரமாட்டாரா? வாழ்வா சாவா?
வாழ்வா சாவா, உள்ள போவாரா போக மாட்டாரா?
20 அடி அசால்ட்டா இருக்கும் அந்த இடத்துல கண்டிப்பா.
சரி போயிட்டாரா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஓம் நமோ நாராயணாய.
அது இப்படின்னா உள்ள பாருங்க.
வருவாரா வரமாட்டாரா?
இப்படி போட்டு போறாப்ல.
எடுத்துட்டு வந்துட்டாருங்க பாருங்க, எடுத்துட்டு வந்துட்டாரு
இல்ல தோல்வி, இது மண்ணு கிடையாது.
மண்ணு அடுத்த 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 யாரு? அடுத்த ஆள் யாரு?
என்ன பாட்டு கிடையாது. வா, இது எங்க இருந்து வருது
அடுத்த ஆள் அருளனு. அருளனு
நான் உள்ள போற தலைவலிக்குது எனக்கு.
பாரு, எடுத்துட்டு வந்துட்டாரு, எடுத்துட்டு வந்துட்டாரு பாருங்க.
பாத்துக்கங்க, நான் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்
அடுத்து சபரிதரன். மீன் செய்தலா
அடுத்து சபரி போறாரு.
எப்படின்னு அவ்வளவு சீக்கிரத்துல போய் எடுத்துட்டு வந்த?
இவர் எடுத்துட்டு வருவாரா
போடா, இங்க தானே இல்லை போட மாட்டோம்.
அங்கதான் அங்கதான்
இங்கே ஆழமா தான் இருக்கும்.
வருவாரா? இவர் வருவாரா?
ஏய் கல் எடுத்துடா, வெள்ளை கலர் கல்லு பெரிய ஆள்ரா.
கல் எடுத்துட்டு வாடா.
அது ஆழம் தான் போகணும். அவன் அங்க மேல
இங்க கையில வச்சிருக்கான்.
சரியான ஆளடா, போவே இல்லை.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் வெற்றி.
அடுத்து நீடா.
சத்தியமா
வெற்றி போ வெற்றி, சிரிக்காத.
வெற்றி. ஏய் நெக்ஸ்ட் அவன் பார்த்தனா எடுக்கல மண்ணு.
எடுக்கல, மண் எடுக்கிறேன்னு சொன்னாரு, ஆனால் எடுக்கல. ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் போன கேமராமேன் எடுத்துட்டு வந்துட்டாருங்க, அவர் பரவாயில்ல.
நெக்ஸ்ட் பார்த்தனா வேற ஆள் போறாங்க அப்படின்னு சொல்லி.
நெக்ஸ்ட் யாரு? நம்ம வெற்றி ப்ரோவா இல்லை உங்க ஃபேவரட் நாயகன் விக்கி ப்ரோவா?
தலையெல்லாம் பாரமா இருக்கணும். அப்போ
எனக்கு நானும் ஃபர்ஸ்ட் டைம் குளிக்கப்ப வந்துருச்சு, அதனால மூழ்கிட்டு இருக்கிறேன்.
நீ இப்படி இப்படி போயிட்டு போற, ஃபர்ஸ்ட் கீழே போயிட்டு அதுக்கப்புறம் இப்படி பெல்ட் அடிச்ச
ஏய் நான்லாம் போனா எடுத்துட்டு வந்துருவேன்டா.
இப்போ யார் போறாருன்னா எப்பயும் உங்கள் திலகம் ஃபேவரட் விக்கி ப்ரோ.
மாதிரி உள்ள போயிடு. விக்கி பாய்.
எடுப்பாரா எடுக்க மாட்டாரா?
போட்டா இங்க தானே.
கையை பிரிச்சு போங்க.
எங்க அங்கங்க போற, அங்க வா.
ஃபுல்லா
எங்கள் இமயங்கிற மாதிரி எங்களுக்கு எல்லாம் இவர் தான் தூணு. போயிட்டாருங்க, வருவாரா? வந்துட்டாரு.
போன வேகத்துல வந்துட்டாரு.
பரவாயில்ல.
ஆள் போனதும் தெரியல, வந்ததும் தெரியல.
அடுத்து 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 வெற்றிவேல், வெற்றிவேல் சொல்றா. நெக்ஸ்ட் யார்
போக மாட்டான்,
அடுத்து
போயிருக்க?
இப்படி போனா போக முடியாது.
நெக்ஸ்ட் வெற்றி ப்ரோ போயிருக்காரு, போயிட்டாரா? இவர் எடுக்கல,
ஐயோ, நான் கூட எவ்வளவு நேரம் வந்தேன்.
இரு இரு எடுத்துட்டு வரேன்.
எடுக்கல. என்னடா டேய் இன்னும் எடுக்கல, நான் இன்னும் ட்ரை பண்ணவே இல்லைன்னு உங்க ஃபேவரட் நாயகன் புலம்புறாரு.
வலிக்குது பிரகாஷ், உனக்கு என்ன வலி? புண்டையா பசங்க போயிடுறேன். அங்க போய் வீட்டுல போய் கதறது நான் எங்க வீட்டா இருக்கு வீடு.
தா விக்கி போறாரு, போயிட்டாரு, போகல.
வீட்டுல ஜிலுஜிலுன்னு படுத்த தெரியுது.
என்னடா பண்ற, முழுங்கவே மாட்டேங்கிற, மேல போயிட்டு ஒன்ன முழுங்குற மாதிரி.
போவே இல்லை, இங்கதான் இருக்கிறான் பாரு.
இப்ப பார்த்தனா நெக்ஸ்ட் வேற பையன் வந்து பார்த்தா எடுக்க போயிட்டான். ஏய் இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க காமிக்கிற கொண்டா போடுவேன்.
இவன் போவே இல்லை, மேலேயே தெரியுது.
போடுறாடா கீழே போடு.
ஆளே மேல தெரியுது.
நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி ஆட்டம் இருக்கும், 15 20 அடி இருக்கும்.
நான் போய் எடுத்துட்டா
அங்கே போய் மண்ணில் மண் போயிட்டோம்.
நான் எடுக்கிட்டா
வீடியோ எடுக்காத.
எடு.
சரி பிரகாஷ் டெக்னிக்கா மேல
இங்கேதான் இருக்கிறான், இங்க பாரு. நான் கொண்டே போடுவேன், ஒழுங்கா மேலே வந்துரு.
எல்லாம் ஃபன் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. எடுறா நீ வெட்டுறல. இன்னொரு பையன் அந்த இடத்துல பண்ண முழுங்கிட்டான். எடுப்பானா இல்லை அப்படியே முழுங்கி போய் செத்துருவானான்னு தெரியல.
காலு எடுத்தா எடுத்தா
எடுக்க மாட்டான்.
எடுக்கல.
ஏடா எடுத்துட்டியா?
ரெண்டு ஆள் ஆழம் போனோம், ஒரு ஆள் தான் போயிருக்கான்.
போயிட்டா இருக்குது, நான் நிக்கவே மாட்டேது.
பயமா இருக்குதா? உள்ள வீடியோ புடிச்சு காட்டணும்னு தெரியல.
பேச நீ போய் இன்னொரு டைம் எடுத்துட்டு வா.
ஆ
நீ போய் எடுத்துட்டு இன்னொரு டைம்.
நீ ஏடுறா, அடுத்தது நீ ஏடுறா.
இந்த அரண்மனை 4ல வரும்ல, தண்ணியில இருந்தே போயிருமோ. உள்ள போகும்போது அந்த ஃபீலே வருது. உள்ள போக போக
போடா இருடா.
இரு ட்ரை பண்ண.
உள்ள போக போக அப்படியே காத்தெல்லாம் காதெல்லாம் அடைக்குது.
காது கேட்கல, ஒண்ணும் கேட்கல, தலையெல்லாம் இழுத்து பிடிக்குது ஒரு பக்கமா.
ஆமா.
அப்ப கடல்ல இருக்குன்னு நினைச்சு பாரு.
ஆ
தலை கொஞ்சம் பாரமா இருக்குது.
சபரி போனா சபரி போனா அடுத்து நான்
செத்துட்டான்.
எப்படின்னா டைரக்டா இப்ப சும்மா உள்ள போயிட்டு
போறேன்.
ஆ ஆ தலையை அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கோ.
அதுக்கப்புறம் பாதி போனதுக்கு அப்புறம் தலையை உள்ள
சரி, யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு வந்துருங்கடா.
ரைஸ் சிக்கன் ரைஸ் வாங்கி தரியா?
ரைஸ் வாங்கி தரேன்டா.
ஆ ரைஸ் வாங்கி தரணும்.
எடு. ஆ ஆ உண்மையால தான்.
யார் எடுத்துறா எல்லாத்துக்கும்? நீ 6 மணிக்கு வேலைக்கு போயிரு ஆட்டிட்டு அதனால சொல்றேன்.
யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு சிக்கன் ரைஸ் சேலஞ்ச். போடா எடுறா. இப்போ பார்த்தீங்கன்னா சபரிங்கிற பையன் பார்த்தீங்கன்னா மண் எடுக்க போயிட்டான்.
சிக்கன் ரைஸா உயிரா? சிக்கன் ரைஸ் எடுத்துட்டு வர மாட்டான். கொப்பளிக்கு மேலேயே போயிட்டான். ஏ அவன் உயிரையே பணையம் வச்சுட்டு போயிருக்கான்.
சிக்கன் ரைஸ் பஸ்ல உயிரே போயிடுச்சு.
என்னடா
அது கொய்யின்னு போயிட்டே இருக்கா.
இங்க ஏறா, அவன் அங்க எடுத்தான்டா. நீ
ஏன் அதான் சரியான ஆளா.
சரி சரி, நான் எடுத்த இடத்துல தான் எடு. யார் வேணாங்கிறா?
போ, அதெல்லாம் எடுத்து. ஏ சிக்கன் ரைஸ்
ஒரு சிக்கன் ரைஸுக்காக எவ்வளோவது பலி ஆகும் அன்னைக்கு.
உள்ள போனா வெளியே வர முடியாதாட்டு இருக்குண்ணா.
ஏய் அப்ப அவன் எப்படிடா போயிட்டான்?
ரொம்ப 20 அடியா?
மனசு தானே.
அவர்லாம் டேலண்டான மனுஷன்.
25 10 அடிக்கு இப்படியே போயிட்டேன். போயிடலாம்டா. இப்பதான் இப்படி இப்படிங்கிற.
நீ ஏட்டார்ல?
ஏ போக பச்சை தண்ணியெல்லாம்,
நான்லாம் எடுக்கல.
அட சும்மா ட்ரை பண்ணி பாருடா.
ஏ பிரகாசனா போக பச்சை தண்ணியெல்லாம் கருகருன்னு தெரியுது, இருட்டாயிடுச்சு.
இல்ல பிரச்சனை, தலைவலிக்குது பிரச்சனை.
சத்தியமானா
கண்ணை என்ன திறந்து போற, அப்படியே உன் கண்ணை மூடிட்டு போயிடுறா.
கண்ணை மூடிட்டு போய்
கண்ணை மூடிட்டு போய் இங்க வந்து முட்டிக்கிட்டு சாவறதுக்கா?
ஏண்டா நீ என்ன உள்ளூச்சல போடுற, அப்படியே ஸ்ட்ரைட்டா முழுங்குற.
சரியான டேலண்டான ஆள் நீ. நம்ம கேமராமேன் தான் டேலண்டா.
ஏய் டேலண்டாலாம் ஒண்ணும் இல்லடா, எடுத்துடலாம்டா.
தண்ணியிலே காலை தூக்க சொல்லி
நீ வாயில
ரைஸ் வாங்கி தரது வந்து சேலஞ்சு. அந்த சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். யாரா ஃபஸ்ட்டு போகிறா?
மண் எடுத்துட மாட்டியாடா? இல்ல தங்கத்தை எடுத்துட சொன்னாங்க.
உள்ள இருட்டாகுதுடா.
லைட் போட்டுட்டா
ரொம்ப நேரம் வெயில் ரெஸ்ட் எடுத்துருக்கீங்க.
போடா, இல்லை டைம் இது பண்ணாத.
அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட் எடுத்தாச்சு நம்ம ஆளு.
பாவ போட்டுட்டு இருக்காப்ல.
நான் உன் வீரத்தையே சோதிச்சிட்டாங்க இறங்கி.
நீங்க போனல எவ்வளவு ஆள் இருந்துச்சு?
ஆ அது போகுது, ஒரு 15 அடிக்கு போகுது.
அண்ணா இதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன், நல்லா பண்ணலாம்.
20-25 அடி இருக்குண்டே.
ஆ
அதெல்லாம் போட்டிருக்கலாம்.
சத்தியமா பச்சை தண்ணியெல்லாம் இருட்டா தெரிய ஆரம்பிக்கும்.
அதை எடுத்துட்டேன்.
டேய் ஆளு கம்மி தான்டா, ரெண்டு ஆள் தான்டா. டேய் பறிச்சதே நாங்க தான்டா.
இங்கே இங்கே பார்த்து சொல்ல பறிச்சுட்டீங்களா?
பறிச்சதே இவங்க பரம்பரை தான்.
பரிசு எடுக்கா
ஆ இங்கே டேய் அங்கே போ.
எத்தனை வருஷமா
எல்லாமே ஒரே ஆளு தான்.
இங்கே சைடில் நின்று சுரண்டி விட்டு எடுத்துட்டு வந்து ஏய் எடுத்துட்டேன் அப்படிப்ப.
இல்ல நேர்மையா ஆடி அங்க போய் எடுத்துட்டு உன்னால முடியாதா?
நான் ஒவ்வொருத்தரா போலாம்ண்ணா.
எத்தனை வருஷம் நீச்சல் அடிக்கிற, எத்தனை பேர் சொல்லி கொடுத்துருக்கிற?
ஏ எடுத்துற சொல்றேன், என்ன சொல்ற பெருமை
முன்னால் எத்தனை 15 பேர் நீச்சல் கற்றுக்கிறாங்க.
பிரகாஷ். நான் சொல்லி கொடுத்தேன்.
ஆ
கத்து கொடுத்தேன்னா அந்த அடி எடுக்கிறானா? கத்து கொடுத்த நீ என்ன பண்ணுவ?
குரு என்ன
நான் போக மாட்டேன், என்ன எதுக்கு எடுத்து வேஸ்ட்.
எடுத்துட்டு வந்த?
அதுதானே திறமை.
போகும்போதே போயிடுச்சுடா, போகும்போதே பண்ணிட்டு போயிடுச்சுடா.
அல்ல ஏய் நான் இப்போ சும்மா மறுபடியும் கணக்கு பண்ணி காமிட்டா. ஆ சரிடா
வீடியோ பிடிக்கலாம். அப்படியே நம்ம பேச பேசவே நம்ம கேமராமேன் உள்ள போறாரு. அதை உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமரால அப்படியே காட்டுறேன். இந்த போறாப்லையா பாத்துக்கோங்க.
எடுத்துருவியா? ஏமாத்த மாட்டியா? கையை காட்டு மால.
உள்ளே போ. போயிட்டாரு. உண்மையா எடுத்துட்டு வந்துருவாரோ?
எடுத்துட்டாரு.
செத்து போயிட்டாரா? ஏ போடா டேய் பிரகாஷ்,
சரியானதுடா.
வந்து எடுத்துட்டு வந்தாச்சு. இவனுக்கு யாருமே எடுத்துட்டு வரல, அதனால இவனுக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி டேய் எனக்கு தெரியாது, நீ வாங்கி பெட்டு கட்டுனீங்களா வாங்கி தாங்க.
யாருன்னு சொல்லாத, நான் போகல.
நீ ஒரு ஆள் எடுத்துறேன், நான் உங்களுக்கு 5 பேத்துக்குமே வாங்கி தரேன்.
பிரகாஷ் ஒருத்தர் ஒரு கபடி பிளேயரு, ஒரு கபடி பிளேயரு, அவன் பாடி உடம்பு பிரச்சனையா இருக்குது, அவன் எப்படி போய் எடுப்பான்?
இவரு மட்டும் பாத்தீங்கன்னா நான் இன்னும் போல, ஆனா போனா எடுத்துட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏதோ ஒரு பிரச்சனை மொத்தம் நீங்க 5 பேர்ல வந்து ஒரு ஆள் எடுத்தாவே நான் 5 பேத்துக்கு வாங்கி தரேங்கிறேன். நீ எனக்கு ஒரு ஆள் நீங்க 5 பேர் சேர்ந்து வாங்கி தர மாட்டீங்களா?
பிரயாசம் நான் வாங்கி தரேன் உனக்கு.
நான்லாம் ஃபர்ஸ்டே போயிருப்பேன், எனக்கு மூக்குல சளி.
சரி சபரி போயிட செல்ல வச்சிருக்கேன்.
சளி எல்லாத்துக்கும் மூக்கில் தான் வரும்.
டேய் மான பிரச்சனைடா.
ஆனா பிரச்சனை.
போடா சபரி.
இல்லடா இது மூக்குல இது பிரச்சனைடா.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேலஞ்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி யாராச்சும் கூப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது.
எல்லாம் வாங்கி தர மாட்டேன். இப்போ செல்லு போக போகுது.
செல்லு பாப்பாது. சரி ஓகேங்க, இதுமாரி எல்லா டைமும் எல்லாத்துக்கும் ஒரே நேரம் இருக்கும்போது நல்லா நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் உள்ள அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா விட்டுருங்க, வேணாம்னு. தோத்தாலும் பரவாயில்ல, ஏன்னா உயிர் போச்சுன்னா மறுபடியும் வராது.
அவ்வளோதான். அருளான் ட்ரை பண்ண போகுது இப்போ.
ஆ இரு இரு, நீ ட்ரை பண்ணுறியா? ட்ரை பண்ணுறா.
ஐயோ ஒரு காப்பாத்துடா. அப்பா ஜில்லுன்னு இருக்க தண்ணி.
டேய் காது அடைக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே எந்திரிச்சிக்க, அவ்வளோதான் முடிஞ்சது.
ஏய் எனக்கு பிரச்சனை இல்லை பிரஸ் உடம்புல.
ஏன்னா காதலிக்கிறது என்ன ப்ராப்ளம்? அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஏய் அடைக்கூடாதா?
நான் போகல தெரியலையா?
மூஞ்சி மாதிரி எப்படி இருக்குது? அப்ப தெரியுது நான் எடுத்துறேன் ஒன்று
சரி எடு சாமியா.
பிரஸ். நான் எடுத்தேன் பிரஸ், பெரிய மேட்டர்ல பிரஸ்.
ஆ
இது என்ன பெரிய இதா? கடலே குதிச்சுவேன். இது என்ன பெரிய இதா?
சரி எடுறா.
அதாவது கடல் மீன் வந்து ஆத்துல விட்டா என்ன செத்து போயிடும்.
ஆ
அது மாரி வந்து நமக்கு வந்து கடல்ல குதிச்சு பழக்கம், ஆத்துல
அதனால நீ ஆத்துல வச்சா செத்து போயிடுவ.
செத்து போயிடுவேன்.
ஏறி பயங்கரமான டைலாக்கா இருக்குதேடா.
பிரஸ் ஒரு செல்லு வச்சுட்டு வா, ஒரு செல்லு வச்சுட்டு வா பிரஸ். இப்படி இறங்கு, அப்படியே ஜிலு ஜில்லுன்னு இருக்கு பிரஸ். தண்ணி சூப்பராக இருக்கு பிரஸ்.
கல்லு பாறை ஓரமா தண்ணி இருக்கனால அப்படியே.
சூப்பராக இருக்கு பிரஸ். கால்
பாறையோரணும் இல்லை, அடியில ஆழம் போக போக சிலு சிலுன்னு தான் இருக்கும்.
ஆ
சரி, இங்கே தான் ட்ரை பண்ணி ஈஸியாக எடுத்துட்டு ஆழ முட்டி ஆழத்துல கிணத்துல ட்ரை பண்ற சிக்கன் ரைஸ் வாங்கி தரேன்.
ம் நீ ஒரு மட்டும் ஆளை முடிச்சு விட்டுட்டு போயிடலான்னு பாக்குற. இவனுக்கு என்னன்னா ஏரியில ஏதோ ஒரு 10 அடியில் இருக்கிறனால எடுத்துட்டு வந்துட்டான். 10-15 அடி இவனுக்கு கிணத்துல
10 இல்லைண்ணா, அசால்ட்டா 20 அடி வரணும்.
ஏ 15 அடிலாம் வராது, நீ 10 அடி தான் இருக்கும்.
எத்தனையோ அடி, ஆனா ஏரியில எடுத்துட்டு வந்துட்டான்.
10 அடினா நான் 3 நாளே 10 அடியே போயிடுவேன் அசால்ட்டா.
ஏரியில இருக்கிறனால எடுத்துட்டு வந்துட்டான்.
ஏய் படிச்சதே நான் தான்டா.
கிணத்துல இருக்க வச்சு என்ன சாவடிக்க போயிடலான்னு ட்ரை பண்றானுங்க.
கம்முனர்றா சப்படி.
சொல்ல முடியல.
ஓகேங்க, இதோட வீடியோ என் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தா
நான் மற்ற வழி கூட தாங்கி, தலைவலி மட்டும் நான் தாங்கிக்க முடியாது.
ஆமா,
ஓகேங்க, இதோட வீடியோ என் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு வேணா வாங்க, எவ்வளோ வேணா பந்தயம் கட்டுறேன், நாளைக்கு எடுத்து காட்டுறேன்.
விட மாட்டேங்கிறானுங்க. ஓகேங்க, இதோட வீடியோ என் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பண்ண மாட்டேன்.
அப்படியே பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க.
அதே மாதிரி அங்க பாருங்க, அதே மாதிரி இந்த இடத்துல வந்தீங்கன்னா ஜாலியா குளிச்சு என்ஜாய் பண்ணலாம்.
பிரஸ் வச்சுட்டு வா. பிரஸ் பிரஸ் பிரஸ். ஏய் செல்லு வாங்கடா, செல்லு வாங்கடா, செல்லை வாங்கடா, செல்லை கொடுத்துட்டு வா பிரஸ்.
ஆனா இந்த இடத்துல நீச்சல் தெரியாம குளிக்க வேணாம், ஆழமா இருக்கும்.